தொழுகை ஏழைகளுக்கும் கடமை வசதி உள்ளவர்களுக்கும் கடமை தொழுகை ஆரோக்கியமானவர்களுக்கும் கடமை நோயுற்றவர்களுக்கும் கடமை தொழுகையை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லவர்கள் சொன்னார்கள் நின்று தொழ முடியாவிட்டால் அமர்ந்து தொழுங்கள் அமர்ந்து தொழ முடியாவிட்டால் படுத்தாகினும் நீங்கள் தொழுதாக வேண்டும் தொழுதால் தான் நீங்கள் முஸ்லிம் நீங்கள் பயணத்தில் இருந்தால் நான்கு ரக்காத்து தொழுகைகளை இரண்டு ரக்காத்தாக குறைத்தாகினும் நீங்கள் தொழ வேண்டும் போர்க்காலங்களில் தாக்குதல் எதிர்த்தாக்குதல் நடத்த கடகு போர்க்காலங்களில் கூட ஒரு ரகாத்து கடமையாக்கப்பட்டிருக்கிறது கடமைகள் எல்லாம் ஒரு ரக்காத்தாக கூட போர் காலங்களில் நீங்கள் தொழுதாக வேண்டும் இப்பாஸ் ரலி அல்லாஹன் அவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள் என்றைக்கு அல்லா போர்க்காலங்களில் நீங்கள் தொழுதாக வேண்டும் என்று ஆயத்தை இறக்கினானோ அத்தோடு இந்த உலகத்தில் யாருக்கும் தொழுகையை விட அனுமதியே கிடையாது என்றார்கள் சகாபாட்கள் அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு கடமை தொழுகை என்பது எந்த ஒரு காரணத்தையும் கூறி தொழுகையை விடுவது மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது ஐம்பது வயது அறுபது வயது ஆகியும் எத்தனையோ இஸ்லாமிய சகோதரிகள் சகோதரிகள் தொழுகையை நினைத்து கூட பார்க்காமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய தவறு மரணிப்பதற்குள் நீங்கள் தொழுகாக வேண்டும் தொழுகை நிலைநிறுத்த வேண்டும் தொழுகைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தாக வேண்டும் காரணம் நாம் நினைக்கும் பொழுதெல்லாம் செய்கிற அல்லாஹு அல்லாஹூர் அபுல்லால தூதரின் மூலம் கடமையாக்கப்பட்ட இந்த இபாதத்தை அல்லாஹ் குறிப்பிட்ட நேரங்களில் நிறைவேற்றுவதற்கு பெயர் தொழுகை திருக்குறானில் ஏராளம் ஏராளம் வசனங்கள் இரண்டாவது அத்தியாயத்தின் எண்பத்தி மூன்றாவது வசனம் அல்லாஹு அபுல் சொல்கிறான் இஸ்ராயில் மக்களிடத்தில் நான் ஒரு உடன்படிக்கை வாங்கினேன் என்கிறான் அல்லாஹ் மக்களிடத்தில் நான் ஒரு உடன்படிக்கை உடன்படிக்கை வாங்கினேன் என்ன என்னை தவிர நீங்கள் யாரையும் வணங்கக்கூடாது வபில் நீங்கள் நீதமாக நடங்கள் வதில் நல்லவற்றில் பேச வேண்டும் பரஸ்பரம் மக்களுக்கு நன்மையை ஏவ வேண்டும் தீமையை தடுக்க வேண்டும் வாக்கியார் நீங்கள் ஒவ்வொருவரும் தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும் இஸ்ராயல் மக்களிடத்தில் அல்லாஹு ரப்பல் ஆலமின் வாங்கிய வாக்குறுதி முற்சென்ற சமூக மக்களுக்கு தொழுகை தொழுகை என்பது எல்லா மனிதர்களின் மீதும் கடமையாக்கப்பட்ட இபாதத் மறுமை நாளில் எல்லோரிடத்திலும் கேட்கப்படுகிற கேள்வி தொழுகையை குறித்து நோன்பு உடல் ஆரோக்கியமான மக்களிடத்தில் தான் நல்லா விசாரிப்பான் ஜக்காத் வசதியுடைய மக்களிடத்தில் அல்லாஹ் விசாரிப்பான் ஹஜ்ஜை குறித்து அல்லா மறுமை நாளில் விசாரிப்பது உடல் ஆரோக்கியமும் வசதி வாய்ப்பையும் யார் ஒருங்கே பெற்றிருக்கிறார்களோ இரண்டும் சேர்ந்து உலகத்தில் வாழ்ந்து யார் ஹஜ் செய்யவில்லையோ அவர்களை பார்த்து கேட்கிற கேள்வி அல்லாஹ் ரபுல்லாலின் மறுமை நாளில் ஆனால் ஹராம் ஹலால் கடமையாக்கப்பட்ட சிறு பிராயத்திலே இருந்து மரணிக்கின்ற வரை ஆண்களிடத்திலும் பெண்களிடத்திலும் அல்லாஹு கேட்கிற எல்லோரிடத்திலும் கேட்கிற ஒரே இவாத தொழுகை குறித்து மட்டும்தான்